கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு வயதிலிருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளதான் இந்த சுக்கிரனுக்குரிய காலகட்டம். ஒருவர் வந்து தன்னுடைய தலைமுறைக்காக சொத்துக்கள் சேர்க்கிறார் என்றால் அது பற்றுடையது, ஓகேங்களா? ஒரு பயணத்துக்கு போறாருன்னா அங்க ஓடுகிற காரை பார்க்கும் பொழுது அதை நம்மளும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறது ஒரு வித பற்று. ஒருவர் வந்து நூறு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறாருன்னா நானும் அந்த அளவுக்கு வளரணும்ன்றது போல எதுவுமே செய்யாம இறைவனை மட்டும் சரணாகதி பண்ணினா எல்லாமே சரியாயிடும்ன்றது போல என்ன பண்றாங்கன்னா தெய்வ வழிபாட்டுல ஒரு போட்டியை போடுறாங்க. ஆலயத்தில் நீங்கள் எவ்வாறு வேண்டுமானாலும் உங்களுடைய உடலை திரட்டி அற்புதமாக வழிபாடு செய்யலாம். ஆலயத்தை பொறுத்தளவில் நான் செல்லக்கூடாது என்றோ பதிகங்கள் பாடக்கூடாது என்றோ நீங்க போயிட்டு விளக்கு போடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஒரு வீட்டுல தெய்வம் எங்க சந்தோஷப்படுதுன்னா கணவன் மனைவி ஒற்றுமையில். எல்லாருமே கணவன் மனைவி கட்டில் அப்படின்னு பேசணும்னே நான் காமத்தை பற்றி பேசினோ அப்படின்னு நினைச்சிட்டாங்க, புரியுதுங்களா? அது வந்து மகத்துவமானது தானே. அந்த இடம் தானே உங்க வீட்டுக்கு தலைமுறையை கொடுத்திருக்கு, அந்த இடம் தானே உங்களுடைய வாரிசுகளை காண்பித்து மகிழ்ச்சியை கொடுத்த இடம். உங்களுக்கு பற்றற்ற நிலையில நீங்க இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இளமையிலே நீங்க சன்னியாசத்துக்கு போயிடுங்க. ஒரு பற்று என்ற ஒரு விஷயத்தை இல்லைன்றதை நீங்க முடிவு பண்ணி ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை ஏன் ஏங்க வைக்கிறீர்கள்?
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். எல்லாருடைய மனதிலும் இருக்கக்கூடிய மில்லியன் டாலர் கொஸ்டின் என்ன அப்படின்னா, அந்த மில்லியன் டாலர் எப்படிப்பா எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தாங்க. எல்லாருமே எங்கே தேடுவேன்னு தேடி தேடி ஓடுற ஒரு விஷயம் என்னன்னா அது பணம் தான். பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு பிராக்டிக்கலான உலகத்துல நம்ம கிட்ட நிறைய இருந்துட்டாலே போதுங்க, எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம ரியல் லைஃப்ல நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? சரிங்க, அந்த பணம் நம்மை தேடி ஓடி வருமா? வரணும்னா நம்ம என்னதாங்க பண்ணணும்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்க பணம் வேணும், அது வேணும், இது வேணும் என்ன பண்றாங்க, மேல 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 கடன் வாங்குறாங்க சார். அந்த கடனே பாத்தீங்கன்னாக்க அவங்கள வந்து அப்படியே கீழே இழுத்து மூழ்க வைக்குது இல்லைங்களா? கடன் இல்லாத அமைதியான வாழ்க்கை, செல்வ செழிப்பான வாழ்க்கை எங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? குறிப்பாக நான் ஏற்கனவே உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்டப்போ நீங்க வந்து இரண்டு விதமான பதில்கள் சொன்னீங்க. ஒண்ணு வந்து வீட்டுல வந்து நம்ம சந்தோஷமா இருக்கிறது தான் சுக்கிர காரகத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு விஷயம். அங்க வந்து நீங்க சாமி கிட்ட உட்காந்து குபேரலட்சுமி பூஜை, அந்த பூஜை, இந்த பூஜை நீங்க பண்ணீங்கன்னாக்க பெருசா உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றம் வராது. அது செய்ய வேண்டிய இடம் ஆலயம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க சார். இப்ப நாங்க கோவிலுக்கு போய் என்ன பண்ணணும்? வீட்டுல நாங்க பூஜையே பண்ணாம உட்கார்ந்து சந்தோஷமா மட்டும் இருந்தா மட்டும் பணமழை கொட்டிடுமா சார்? இரண்டு கேள்விகள் தோணுது.
இப்போ நம்ம இடைப்பட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டில், மெத்தை, இல்லறம், தாம்பத்தியம் இதன் அடிப்படையில் சுக்கிரன் இருக்கிறார். இதை நீங்கள் சரியாக செயல்படுத்தும் பொழுதுதான் பணவரவு இருக்கும்.
பணத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை சொல்லியிருந்தோம். அதை நிறைய நபர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு சிலர் அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சரியான உள்வாங்குதல் இல்லை அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல சொல்லணும்.
ஆமா, சந்தோஷமா இருந்தா மட்டும் எப்படி பணம் வந்துரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க சார்.
பணம் வரும் கட்டாயம், நிச்சயமாமா.
அவங்க சார்பாக நீங்க விளக்கம் கொடுங்க.
அதாவது ஒரு அடிப்படையான விஷயத்தை நம்ம புரிந்துக்கணுமா. நான் எப்போதுமே சொல்லுவேன், ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் நூத்தி இருபது வருடம். அதுல முதல் அறுபது வருடம் என்பது கிட்டத்தட்ட வந்து அவருக்கு உடலால் அனுபவிக்கக்கூடிய சுகங்கள் அனைத்தினுடைய தன்மையும் அவருக்கு இருக்கும். அடுத்த அறுபது வயது காலகட்டத்தில் அவர் நினைத்தால் கூட அது கிடைக்காத நிலை இருக்கும். அப்ப என்னன்னா, இந்த இடத்துல வந்து சுக்கிரன் என்பவர் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு உரியவராகிறார். அதாவது சுக்கிரனுடைய டைம் ஒரு மனிதனுக்கு எப்ப இருக்கும்னா கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு வயதிலிருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளதான் இந்த சுக்கிரனுக்குரிய காலகட்டம். இந்த இருபத்தி ரெண்டு வயதிலிருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ள ஒரு மனிதனுடைய மனதில் என்ன இருக்கும்னா பற்றுடைய தன்மை நிறைய இருக்கும். பற்று பற்று அறுப்பது. இப்போ ஒருவர் திருமணம் செய்கிறார் என்றால் அது பற்றுடையது. ஒருவர் வந்து குழந்தை பெற்கிறார் அப்படின்னா அது பற்றுடையது. ஒருவர் வந்து தன்னுடைய தலைமுறைக்காக சொத்துக்கள் சேர்க்கிறார் என்றால் அது பற்றுடையது. ஓகேங்களா? ஆனா இதற்கு அப்படியே ஆப்போசிட்டான வேலை என்ன அப்படின்னா பற்று அறுப்பது. அதாவது ஆன்மீகம் என்பது ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய பற்றை என்ன பண்றது? அறுப்பது. அப்போ இளமை இருக்கின்ற வரை ஒரு மனிதன் வந்து பற்றை அறுத்து வாழ்வது என்பது ரொம்ப கடினமான விஷயம். அவர் ஒரு இடத்துக்கு போறாருன்னா அந்த உணவை சாப்பிடணும்னு நினைக்கிறது ஒரு வித பற்று. ஒரு பயணத்துக்கு போறாருன்னா அங்க ஓடுகிற காரை பார்க்கும் பொழுது அதை நம்மளும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறது ஒரு வித பற்று. ஒரு பெரிய வீடு கட்டிட்டு இருக்காருன்னா அந்த வீட்டுல இருக்கிறது போல நம்மளும் வீடு கட்டணும்னு நினைக்கிறது ஒரு பற்று. ஏன்னா இந்த பற்று இருக்கும் பொழுதுதான் அவருக்கு ஆசை இருக்கும். அந்த ஆசைக்கான வேகமும் உடல் பலமும் எப்போதுமே என்ன பண்ணும்னா அவருக்கு இருப்பதினாலே அந்த காலகட்டம் சுக்கிரனுக்கு உரியது. அந்த நேரத்தை நாம ஆன்மீகத்துல பெரிதா லகிக்காம இல்லறத்தில் லகிக்கும் பொழுது சிறந்த நிலையில இருக்கும் அப்படின்றதுதான் அதனுடைய பொருள் விளக்கம். இப்போ இந்த இடத்துல மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் வந்து கடன்ல இருக்கேன், பணப்பிரச்சனை என்பது ஒருவர் வந்து நூறு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறாருன்னா நானும் அந்த அளவுக்கு வளரணும்ன்றது போல எதுவுமே செய்யாம இறைவனை மட்டும் சரணாகதி பண்ணினா எல்லாமே சரியாயிடும்ன்றது போல என்ன பண்றாங்கன்னா தெய்வ வழிபாட்டுல ஒரு போட்டியை போடுறாங்க. அதனுடைய இயலாமையால என்ன பண்றாங்கன்னா கடைசியில கடவுளையே குறை சொல்றாங்க. இந்த இடத்துல நான் வந்து ஏன் வந்து சிற்றின்பத்தை பத்தி அவ்வளவு தெளிவாக பேசினேன் அப்படின்னா, நீங்க எதிலிருந்து சுக்கிரன் கிடைக்கிறதோ அதை விட்டுட்டு எதிலிருந்து இல்லையோ அதை வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டு கடைசியில இறைவனையே குறை சொல்லும் பொழுது அந்த இடத்துல எதை நீங்க பண்ணினா எது கிடைக்கும்ன்றதை நான் வந்து என்ன பண்ணிருக்கேன்னா தெளிவா உங்களுக்கு எடுத்துரைத்தேன்.
இப்ப ஐஸ்வர்யேஸ்வரர் பூஜை, குபேரலட்சுமி பூஜை, குபேரன் கோயிலுக்கு போறோம், இதெல்லாம் நாங்க பண்ணினா பணம் வராதா சார்?
நிச்சயமா கட்டாயமாக பணம் வரும், அதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லை.
ஆலயத்தில் நீங்கள் எவ்வாறு வேண்டுமானாலும் உங்களுடைய உடலை திரட்டி அற்புதமாக வழிபாடு செய்யலாம். ஆலயத்தை பொறுத்தளவில் நான் செல்லக்கூடாது என்றோ பதிகங்கள் பாடக்கூடாது என்றோ நீங்க போயிட்டு விளக்கு போடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. எல்லாமே ஆலயத்தில் செய்யுங்கள். ஆனா வீடுன்னு வரும்பொழுது ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்றேம்மா. இன்னைக்கு வந்து கடன் இருக்குன்றதுக்காக நம்ம என்ன பண்றோம்னா, இருக்கக்கூடிய கடன் நீக்கிறதுக்குன்னு எல்லா தெய்வமுமே கடன் தான் நீக்கும். முருகனை கும்பிட்டாலும் கடன் நீங்கும்னு சொல்லுவாங்க, பைரவரை வணங்கினாலும் கடன் நீங்கும்னு சொல்லுவாங்க, நரசிம்மரை வழிபட்டாலும் கடன் நீங்கும்னு சொல்லப்பட்டிருக்கு, வாராகியை வழிபட்டாலும் கடன் நீங்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்த தெய்வமா கடன் தீர்க்காத தெய்வம்? எல்லா தெய்வமுமே கடன் தீர்க்கிற தெய்வம் தானே. அது ஒவ்வொரு காலகட்டத்திலும் வரக்கூடிய தெய்வங்களை பொறுத்து எல்லாத்தையுமே ஒன்று திரட்டி வச்சிடுறாங்க. வச்சிடுறோமா இல்லையா? பத்தாததுக்கு இப்ப என்ன நடக்குதுன்னா, ஒரு படிக்கு மேல எல்லாத்தையுமே விக்கிரக வடிவாக நான் வந்து வீட்டுல பூஜை பண்றேன், அபிஷேகம் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அபிஷேகம் செய்யறதுல எந்த தவறும் கிடையாது. இன்னைக்கு நாம வந்து பற்றுடைய மனித வாழ்க்கையில இருக்கிறோம், இருக்கிறோமா இல்லையா? இப்போ திடீர்னு ஒரு ரெண்டு நாள் ஊருக்கு வெளியில போகணும். இப்ப நீங்க அபிஷேகம் பண்ணி அந்த சிலைக்கு ஒரு உயிரோட்டம் கொடுத்து ஒரு வீட்டுல ஒரு உறவு இருக்குது, அதை யாரு நீங்க ரெண்டு நாள் வெளில போகும்பொழுது யார் அதை பார்த்துப்பா? அப்ப அந்த இடத்துல ஒரு உயிரை வந்து வாட விடுவது சரியா? இப்ப ஆலயத்துல வந்து எல்லா நாளும் திறந்திருக்கும், ஆகம விதிப்படி நடக்கும், எல்லா நாளும் நைவேத்தியம் செய்யப்படும், எல்லா நாளும் அபிஷேகம் செய்யப்படும். அதற்கான வேலைகள் இந்த பூமி எவ்வளவு காலங்கள் இருக்கிறதோ அவ்வளவு காலங்கள் வரையும் இருக்கும். இப்ப நம்ம லைஃப்ல அது பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? அப்போ ஒரு சிலைக்கு வந்து உயிரோட்டம் இருக்கு, அது உயிருக்கு சமமானது. அதை நீங்க எப்படி வந்து கொண்டு வந்து வச்சு அதுக்கு உயிர் கொடுத்து அதற்கு நைவேத்தியம் பண்ணி ஊட்டி விட்டு எந்த விஷயத்த பண்ணீங்களோ அதே விஷயத்த நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஒரு நாளும் தவறாமல் செய்யணும். இப்ப மனித வாழ்க்கையில எந்த நாளுமே நான் வீட்டுக்கு வெளியில போக மாட்டேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டேன், வெளியில போய் தங்க மாட்டேன் அப்படின்னு யாராவளையாவது சொல்ல முடியுமா?
கஷ்டம்.
அப்ப அந்த இடத்துல வந்து அந்த தெய்வ விக்கிரகம் உயிரோட்டமாக இருப்பதை யார் பராமரிப்பார்கள்? நம்ம மனசுக்குள்ள சொல்லிக்கலாம், தெய்வம் குழந்தை மாதிரி, அது நான் இருக்கிற சூழலை புரிஞ்சுக்கும், எல்லாமே ஓகே. இப்ப ஒரு கணவன் மனைவி தான், நம்ம நேருக்கு நேர் பார்த்த மனிதர்கள் தான். நீங்க என்ன கல்யாணம் பண்ணிட்டவர் தானேங்க, ஒரு நாள் ஃபுல்லா வீட்டுல பசியோட இருங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னா அவர் ஏத்துப்பாரா? சாதாரண மானிட பிறப்புக்கே இல்லை. மகாசக்தியை பற்றி நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அப்ப இந்த இடத்துல வந்து யார் தெய்வத்தை கொண்டு வந்து வைத்தது, யார் நைவேத்தியம் தினசரி செய்தது, யார் மந்திரபூர்வமாக பூஜை செய்தது? அப்ப அதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணணும் இல்லையா? அப்ப அந்த இடத்துல ஃபாலோ பண்ணலன்ற ஒரு சூழல் வரும் பொழுது ஒரு உயிரை வீட்டில் வைத்து அந்த உயிருக்கு உணவிடாமல் இருந்தால் என்ன சாபமோ அது தெய்வத்தால் உருவாகிறதா இல்லையா?
அப்ப போற இடத்துக்கு எடுத்துன்னு போக முடியாதா சார்?
தாராளமா எடுத்துட்டு போலாமா? எத்தனை எடுத்துட்டு போறது?
ஆமா, பெரிய கேள்வி நிஜமா.
எத்தனை எடுத்துட்டு போக முடியும்?
ஆ
அதாவது போகக்கூடிய இடம் நல்ல இடமாகவும் இருக்கும், தீமையான இடமாகவும் இருக்கும். மனித வாழ்வு வந்து பிறப்பு karma வும் இருக்கு, இறப்பு karma வும் இருக்கு, தீட்டும் இருக்கு, குழந்தை பிறப்பும் இருக்கிறது. உங்க வீட்டுல வந்து ஒருத்தர் இறந்துட்டாருன்னா, எங்க பங்காளி இறந்துட்டார், மூணு மாசம் விளக்கேத்த கூடாதுன்றதுக்கு ஒரு நிர்பந்தம் இருக்கு. அந்த மூணு மாதம் வரையும் சிலையை யார் பாத்துக்கிறது?
ஒரு வீட்டுல வந்து ஒரு குழந்தை பேரு நடக்குதுன்னா அதற்கு ஒரு வாரம் பத்து நாள் தீட்டு, அதுவரை யார் அந்த விக்கிரகத்தை பாத்துக்கிறது? அந்த இறைவனை யாரு வந்து கவனிச்சுக்கிறது?
கரெக்ட்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமண வாழ்க்கை நடக்குது, ஒரு வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னும் போது பல மனிதர்களை உபசரிக்கிற நிலைமை வருது. அப்ப அதை யாரு பாத்துக்கிறது? அப்போ இந்த உறவுகள் எல்லாம் அனுசரிக்கக்கூடிய நிர்பந்தம் இல்லாத போது நம்ம அங்க என்ன பண்ணுவோம்னா அதை கவனிச்சுட்டு தான் இங்க வந்து பண்ணணும் போது அங்க ஒரு சண்டை வருதா இல்லையா? ஒரு வீடுனாமா தெய்வம் இருப்பதற்குரிய செல்வ நிலை இருப்பதற்குரிய அறிகுறி என்ன தெரியுமா? அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக இருக்கிறார்களா, அன்பாக இருக்கிறார்களா என்பது மட்டும்தான். இப்போ நான் வீட்டுல உங்களை தெய்வ வழிபாடு வழிபட வேண்டானே சொல்லலை, நீங்க எல்லா பூஜையுமே பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த பூஜை செய்து உங்க கணவர் உங்க குழந்தைக நீங்க சொல்லக்கூடிய சொல்லை கேட்டு சரியான அன்பு செய்து இருந்தால் உங்களை விட தெய்வத்தை நன்கு புரிந்த ஆன்மீகவாதி யாரும் இல்லைன்னு அர்த்தம். அதே சமயத்துல எல்லாமே என் வீட்டுல இருக்கு, கணவன் என் பேச்சை கேட்கல, குழந்தைகள் என் பேச்சை கேட்கல, எனக்கு அன்பு என்பதே கிடைக்கல, என் வீட்டிற்கு உறவினர்கள் வரல, யாரும் உணவளிக்கிறதுக்கு இல்லை, எனக்கு கடன் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி நீங்க தெய்வ வழிபாட்டை உங்க வீட்டுல இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா நீங்க தெய்வத்தின் அருமையையும் சுக்கிரனையும் புரிந்து கொள்ளாதவர்கள் என்று அர்த்தம். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஒரு வீட்டுல தெய்வம் எங்க சந்தோஷப்படுதுன்னா கணவன் மனைவி ஒற்றுமையில். எல்லாருமே கணவன் மனைவி கட்டில் அப்படின்னு பேசணும்னே நான் காமத்தை பற்றி பேசினோ அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அதாவது இந்த உலகத்துல சிறந்த புலவர், சிறந்த வாழ்ந்த சித்தர் யாரு தெரியுமா? திருவள்ளுவர். திருவள்ளுவர் மூன்று அதிகாரங்களை நம்ம, அதாவது மூன்று விஷயத்தை நமக்கு பிரிச்சு கொடுத்திருக்கார். என்ன பிரிச்சு கொடுத்திருக்கார்? அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால். இந்த காமத்துப்பால் என்பது ஒரு அன்பிலிருந்து தோன்றக்கூடிய வெளிப்பாடை தவிர நேரடியாக உடல் பற்றால் வருவது கிடையாது. ஒரு கணவன் மனைவி அப்படின்றத பத்தி தான் பேசினேனே தவிர வேறு ஒரு தகாத உறவை பற்றி நான் இங்க பேச வைக்கல. அப்போ ஒரு கணவன் மனைவியினுடைய அன்பினுடைய வெளிப்பாடு தான் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கட்டில். புரியுதுங்களா? அது வந்து மகத்துவமானது தானே. அந்த இடம் தானே உங்க வீட்டுக்கு தலைமுறையை கொடுத்திருக்கு, அந்த இடம் தானே உங்களுடைய வாரிசுகளை காண்பித்து மகிழ்ச்சியை கொடுத்த இடம். அப்ப அது புனிதமான இடம் தானே. அந்த புனிதமான விஷயத்தை தானே ஆலயங்கள்ல சிற்பங்களாக வடிவங்களாகவும் நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த இடத்துல அது தப்புன்னு நம்ம முடிவு பண்ணணும்ல, அங்கேயும் அது இல்லை இல்லையா? அப்ப இதிலிருந்து நம்ம என்ன தெரிந்துக்கணும்னா, உங்களுடைய தெய்வ வழிபாடு உங்கள் குடும்பத்தில் அன்பை மேலோங்க வைத்து, கணவனுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு இணக்கத்தை தந்து, உங்கள் வீட்டில் உள்ள வாரிசுகள் உங்கள் சொல்படி கேட்டு நீங்கள் வளர வச்சிட்டீங்கன்னா நீங்க தெய்வ வழிபாடை சிறப்பா செஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனா நூறு சதவீதம் எந்த வீட்டில் பூஜை, படங்கள், விக்கிரகங்கள் அதற்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ, நூ சவால் விட்டு சொல்லுவேன், அந்த வீட்டு உறுப்பினர்கள் ஒருவர் கூட அந்த பெண்ணுடைய பேச்சை கேட்கவில்லை.
ஏன் இங்க கேட்கவில்லை என்றால், சுக்கிரன் வசீகரிப்ப வசீகரிக்கக்கூடிய இடம் வந்து சந்திரன் நல்லா இருந்தாதான் சுக்கிரன் வருவார். சந்திரன்னா நம்மளுடைய உடம்பு. நான் தான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒரு பெண் அதிக ஆன்மீகத்தை வீட்டில் செயல்படுத்தும் பொழுது, அம்மா ஒரு சின்ன விஷயம், மகாலட்சுமி பூஜை பண்றோம். மகாலட்சுமி பூஜையில வார்த்தைகள் தான் மந்திரமாக எந்திரமாக உருமாறுது. அப்போ மகாலட்சுமி நம்ம எப்படி போற்றி படுகிறோம்? நகை பூண்டவளே, அதே போல வந்து அழகானவளே, உணவுக்கெல்லாம் அதிபதியானவளே. இது ஒரு குடும்பத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம் தானே. இப்ப இந்த பதிகங்களை பாடுகின்ற பொழுது அங்க எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போ ஒரு ஐஸ்வர்ய ஈஸ்வரரை வழிபடுறோம், அதுல இருக்கக்கூடிய அத்தனையும் நமக்கு பற்று இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம கேட்கிறோம். ஒரு வீட்டுல பற்றை வந்து மேலோங்கக்கூடிய தெய்வங்களை வச்சு நீங்க பற்றுடைய விஷயத்துல இளமையில் கேட்கும் பொழுது எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா இளமையில முதுமைக்குரிய இலக்கணமாம் பற்றற்ற நிலையில் இருப்பதுதான் இங்க நான் தவறுன்னு சொல்றேன்.
அருமை. எஸ்,
உங்களுக்கு பற்றற்ற நிலையில நீங்க இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இளமையிலே நீங்க சன்னியாசத்துக்கு போயிடுங்க. ஒரு பற்று என்ற ஒரு விஷயத்த இல்லைன்றதை நீங்க முடிவு பண்ணி ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை ஏன் ஏங்க வைக்கிறீர்கள்? உங்க குழந்தைகளை ஆன்மீகம் என்ற பெயரில் ஏன் நீங்க வந்து பிரச்சனை பண்றீங்க? அப்ப இந்த இடத்துல உங்களுடைய பற்றற்ற வாழ்வு உங்கள் கணவரை பாதிக்கிறது, உங்க குழந்தைகளை பாதிக்கிறது. அப்போ பற்றற்று இருக்கக்கூடிய இறைவனை நீங்க பற்றோடு வீட்டில் வழிபடுகின்ற பொழுது உங்கள் வீட்டில் உள்ள யாருமே உங்களோடு பற்றோடு இருக்க மாட்டாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த சாமி ஆடக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, மிகப்பெரிய ஆன்மீகவாதிகள் இருக்காங்க இல்லையா, எத்தனையோ நம்ம பெருமக்களை எல்லாம் பார்த்திருக்கிறோம் இல்லையா, அத்தனை பேருடைய பர்சனல் லைஃபை நீங்க பாருங்க. அந்த பர்சனல் லைஃப்ல அவங்க பொதுமக்களோடு பற்றோடு இருந்தாங்களா அல்லது இல்லறத்தில் பற்றோடு இருந்தாங்களா? இல்லறத்தில் இருக்கக்கூடிய பற்றை அவர்கள் வார்த்தையின் மூலம் நாம் தெரிந்திருப்போம், ஆனால் அவர்களுடைய வாழ்வில் அந்த பற்று இருந்திருக்காது. உதாரணமா எத்தனை ஆன்மீக பெரியவர்களை வேணால் நீங்க எடுத்து பார்க்கலாம். அப்ப என்னன்னா நம்மளுடைய தேடல் இங்கு ஆன்மீக பற்று அல்ல, இல்லறத்தில் நல்ல பற்று இருக்க வேண்டும். இதெல்லாம் புரிந்தால் உங்கள் வீட்டில் செல்வம் தங்கும்.
சிந்திக்க வைக்கக்கூடிய தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். அதாவது நீங்க சாமி சாமின்னு தேடி ஓடுறீங்க, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் உங்களுடைய குடும்பம். அதை நீங்க கவனிச்சாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷமே உங்களை நல்லா வேலை செய்ய வைக்கும். அதன் மூலமாகவே நீங்க மோட்டிவேட் ஆகி இன்னும் நிறைய விஷயங்கள் செய்ய தூண்டப்படும் அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார்.
கட்டாயமா.
கோடானு கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில இதே மாதிரி வேற ஒரு அற்புதமான தலைப்போடு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.